ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எது ஜெயித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். நம்மளை எது ஜெயித்திருக்கிறது, நம்முடைய குடும்பத்தை எது ஜெயித்திருக்கிறது, நம்ம எது ஜெயித்திருக்குதுன்னு சொல்லி நமக்கு தெரியாமல் இருக்கோம்னா அதுலேருந்து நம்ம விடுதலையை என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. இதை அறிந்த பேதுரு தான் 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், எதினால் நீங்கள் ஜெயிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதற்கு அடிமைப்பட்டிருக்கிறீர்களே என்று என்ன செய்திருக்கிறார், அங்கே எழுதியிருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையிலிருந்து கர்த்தர் உங்களோடு கூட இன்றைக்கு பேசுகிற வார்த்தை என்னென்றால், அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலையை ஆண்டவர் தரப்போகிறார். உன் வாழ்க்கையில் எது ஜெயித்திருக்குதுன்னு சொல்லி நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அது தெரிந்து அதற்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து உங்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் தர போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கே தெரியாது, சில சமயத்தில் இந்த அடிமைத்தனத்தில் இவ்வளவு நாள் நான் இருந்திருக்கிறேனா என்று சொல்லி உங்களுக்கே தெரியாதபடிக்கு சில அடிமைத்தனத்தின் ஆவி உங்களுக்குள் செயல்பட்டு கொண்டிருக்கிறதாக ஆவியானவர் காண்பிக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு ஜெப ஆலயத்தில் போய் பிரசங்கம் பண்ணுகிறார். ஜெப ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணும்போது அங்கே 18 வருஷம் ஒரு கூனி இருந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவள் 18 வருஷமும் நல்ல விசுவாசி, ஆலயத்துக்கு போகிறவள், வசனத்தை கேட்கிறவள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு மேல தாகம் உள்ளவள். ஆனால் ஆலயத்தில் போய் கூனி வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாள். 18 வருஷமும் இந்த பலவீனப்படுத்துகிற ஆவி அவளுக்குள் இருக்கிறதை அவளே அறியாதபடி தான் காணப்பட்டிருக்கிறாள். பாருங்க, இன்னைக்கு அநேகர் ஆலயத்துக்கும் போவாங்க, நல்ல வேதத்தை படிப்பாங்க. அது மாத்திரமல்ல, ஆலயத்தில் போய் வசனத்தெல்லாம் தாகமாக கேட்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு அடிமைத்தனம் அன்றைக்கு அந்த கூனிக்கு இருந்தது போல அவளுக்குள் அந்த அடிமைத்தனத்தின் ஆவி அவளுக்குள் இருக்கிறதை அவள் அறியாதபடி தான் காணப்பட்டாள். இன்றைக்கு நமக்குள் இருக்கிறதான இப்படி அடிமைத்தனத்தின் ஆவி. இன்னைக்கு நிறைய பேர் ஜெபிக்கிறதை விட்டுட்டு ஃபோன்லேயே இரவு முழுவதும் ஃபோனில் செலவு பண்ணுவது, அது மாத்திரமல்ல காலையில் எந்திரிச்சா ஃபோனில் செலவு பண்ணுகிறது, இந்த ஃபோன்லேயே செலவு பண்ணுறது இது ஒரு அடிமைத்தனம் என்பதை அவர்கள் புரியாமல் இருக்கிறார்கள். இன்னும் அநேகர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மற்றவர்களை குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு மணி நேரம் பல மணி நேரம் மற்றவர்களை குறித்தே பேசுகிறது, மற்றவர்களை குறித்து பேசுகிற என்கிற ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி உனக்குள்ள என்ன செய்யப்படுகிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் அநேகருக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், மற்றவர்களை இழிவாக நினைக்கிறது, மற்றவர்களை குறித்து அவதூறு பரப்புகிறது. இன்னும் இப்படிப்பட்டதாக அவர்களுக்கு அறியாதபடிக்கு ஏதோ ஒரு அடிமைத்தனம். இன்னும் நிறைய பேருக்கு என்ன செய்யணும், குடி பழக்கத்தில் இருக்கிறவர்கள், அவர்கள் இந்த குடி பழக்கத்தில் என்கிற அடிமைத்தனம், போதை வஸ்துகளுக்கு என்கிற அடிமைத்தனம், இப்படி ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களா? அந்த 18 வருஷம் அவளுக்குள் அந்த அடிமைத்தனத்தின் ஆவி இருக்கிறத அவள் அறியாதிருந்தாள். ஆனால் இயேசு அந்த ஆவியை கடிந்து கொள்ளும் பொழுது அவளை விட்டு விலகி போனது. அவள் நிமிர்ந்து எழுந்து தேவனை என்ன செய்தாள்? மகிமைப்படுத்தினான். இன்றைக்கும் உனக்குள்ள கிடந்த அடிமைத்தனத்தின் ஆவிக்கு நீ ஆண்டவரிடத்தில் வருவாயா? ஆண்டவரிடத்தில் வரும்பொழுது உனக்குள்ள கிடந்த அடிமைத்தனத்தின் ஆவி இன்றைக்கே விலகி போகும். இன்றைக்கே உனக்குள்ள ஒரு வெற்றியின் வாழ்க்கை வரும். இன்றைக்கே உனக்கு ஒரு ஜெயத்தின் வாழ்க்கையை ஆண்டவர் தர ஆயத்தமாக இருக்கிறார். எனவே அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தருகிற இயேசுவிடத்தில் ஓடி வாருங்கள். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை தந்ததற்காக நன்றி. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.